குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வந்து சில ராசிகள்ல இருந்து அதனுடைய பலாபலன்களை கொடுத்துட்டு அடுத்த ராசிக்கு மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ வந்து என்னென்ன பலாபலன்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவது அந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு ராசியில ஒவ்வொரு கிரகமும் சில ஆண்டுகள் இருக்கும். உதாரணமா சனி வந்து இரண்டரை ஆண்டு காலம், குரு வந்து ஒரு வருட காலம், ராகு கேது ஒன்றரை வருட காலம். அது வந்து சில நாட்கள்ல வந்து வக்கரமடைஞ்சு அந்த மாதிரி மாறும்போது ப அதற்கான டைமும் நமக்கு மாறுபடும். அது மாதிரி சனி வந்து ரெண்டே கால் டு ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ வந்து மற்ற கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகாதா அப்படின்னா அதுவும் ஆகும். அது எப்படி அப்படின்னாக்கா மாத கிரகங்களா சில இது நாற்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் அந்த மாதிரி ப பண்ணும்போது அதனோட இம்பேக்ட் வந்து நம்ம சுய ஜாதகத்துல அதிகமா பிரதிபலிக்காது. இப்ப இந்த மாதிரி லாங் டேர்ம்ல பண்ணும்போது இப்ப சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து one and half years, one year, two and half years அப்படிங்கும்போது அந்த இம்பேக்ட் வந்து அதிகமா இருக்கும். நம்ம என்ன ஒரு விஷயம் பண்றோம், நம்மளோட முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கு, நம்மளோட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு லாங் டேர்ம் இம்பேக்டா அது இருக்கும். அதனாலதான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து முக்கியமா கருதப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படியும் சரி, ஆஹ் நம்ம ஒரு லைஃப்ல நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற இடத்துலயும் வந்து அந்த இம்பேக்ட் வந்து இதுல வந்து அதிகமா காணப்படுது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கான பலன்களும் அவங்கவுங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கடகராசி நேயர்கள் கடகராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்கன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மூணுமே எப்பவுமே அவங்கள்ட்ட இருக்கும். இன்னொரு நாலாவதா ஒரு க இருக்கும், அது என்னன்னா கருணை. கடகராசி நேயர்கள் இயல்பாவே கருணை வாய்ந்தவங்க, ரொம்ப தாய் உள்ளம் கொண்டவங்க. அது ஒரு ஜலராசிங்கும் போது ரொம்ப இமோஷனலி கனெக்டட் ஆவாங்க. மற்ற ஜலராசிகளை விட கடகராசிக்காரர்கள் வந்து ரொம்ப இமோஷனலி கனெக்டட் ஆவாங்க எல்லாரோடையும். ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டியா இருக்கட்டும், ஒரு உபசரிப்பா இருக்கட்டும், இதை வந்து ரொம்ப அதிகமா பண்ணக்கூடிய ராசி வந்து கடகராசி தான். அதே மாதிரி கருணை, அன்பு, இதை தவிர அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. கடகராசி தான் பொதுவா என்ன ஒரு கருத்து இருக்கும்னா, கஷ்டப்படுற ராசி அப்படின்னாலே கடகராசி அப்படிங்கிற மாதிரி கருத்து இருக்கும். ஆனா உண்மையை உணர்ந்தவங்க அப்படி யோசிக்க மாட்டாங்க.
ஏன்னா கஷ்டப்படுற ராசிங்கிறத விட கடமையை செய்ய வந்த ராசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடகராசியில ஒருத்தவங்க பிறக்குறாங்க அப்படின்னா கடமையை செய்யறதுல கரெக்டா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தாரக மந்திரமாக இருக்கும் அப்படின்னா கடமையை செய், பலனை எதிர்பாராதே, அதுதான் அவங்க தாரக மந்திரமா இருக்கும். இதை அவங்க வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஓகே நம்மளுடைய லைஃப் பர்பஸே இதுதான் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க கடமையை அவங்க செய்யும் போது கண்டிப்பா நல்ல சக்சஸும் இருக்கும். ஈஸியா எல்லா விஷயத்துல இருந்தும் மூவ் ஆன் ஆகி போயிடுவாங்க. எதை பத்தியும் பெருசா யோசிக்க வேண்டிய வாய்ப்புகள் அவங்களுக்கு அமையாது. அதே மாதிரி கடகத்துல குரு உச்சம் அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் வந்து இயல்பாவே இருக்கும். ஒரு டீச்சிங் லைன் எடுக்கிறதுக்கு, ஒரு பேங்கிங் லைன் எடுக்கிறதுக்கு, இன்சூரன்ஸ் செக்டார்ஸ், அடுத்தவங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளுமே இவங்களுக்கு வந்து சிறப்பா அமையும். அந்த மாதிரி ஒரு ஸ்பெசிபிக் ஃபீல்டை இவங்க எடுத்திருக்கிறாங்க. அந்த ஃபீல்டுல இருக்கிற கடகராசிக்காரர்கள் அப்படின்னாக்கா இது வந்து கண்டிப்பா ஒரு பொற்காலம்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குற ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு பொற்காலம்னே நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சனி பகவான் வந்து கடகராசிக்கு எங்க வராரு அப்படின்னா பாக்யஸ்தானம் நைன்த் ஹவுஸுக்கு வராரு. இது வரைக்கும் அஷ்டம சனியில இருந்த கஷ்டங்கள்லாம் போக ஒரு பிரீதிங் டைம்னு நமக்கு இருக்கும் இல்லையா, அது இந்த பீரியட் தான். அதே மாதிரி கடகராசிக்கு இது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்க போற பீரியட் தான். ஏன்னா இப்ப நைன்த் ஹவுஸுக்கு வருவாரு, அடுத்த ரெண்டரை வருஷம் டென்த் ஹவுஸ், அடுத்தது லெவன்த் ஹவுஸ் அப்படின்னு போகும்போது ஒரு ஏழரை வருஷத்துல அவங்க வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவாங்க. ஒரு தேர்ட்டி ஃபைவ் பிளஸ் இருக்கிற கடகராசிக்கெல்லாம் பார்த்தா இது ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். வாழ்க்கையில வந்து தேவையான எல்லா விஷயங்களையும் அனுபவிச்சு அடுத்து டுவெல்த் ஹவுஸுக்கு அவர் போகும்போது மோட்சத்துக்கான ஒரு ஸ்தானத்தையும் கொடுக்குற அளவுக்கு இந்த கடகராசியில பிறந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்கு மேல இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு லைஃப்ல வந்து லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்றது வந்து இந்த டைம் பீரியடா தான் இருக்கும். இப்போ வந்து இது நைன்த் ஹவுஸ்ல இருந்து அவர் உங்களுக்கு என்னென்ன பலாபலன்களை பண்றாருங்கிறத பார்க்கலாம். அவர் என்னென்ன இடத்த பார்ப்பாரு அப்படின்னாக்கா மூன்றாம் ஸ்தானத்தை பார்ப்பாரு, ஆறாம் ஸ்தானத்தை பார்ப்பாரு, பதினோராம் ஸ்தானத்தை பார்ப்பாரு. ஆல்ரெடி வந்து நைன்த் ஹவுஸுங்கிறதே பாக்கியஸ்தானம்னு தான் சொல்றோம். உங்க சுய ஜாதகத்துல நீங்க என்னென்ன பாக்கியங்களை வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அதை எல்லாத்தையும் நிறைவேற்றிக்க கூடிய பீரியடா தான் இந்த பீரியட் அமையும் உங்களுக்கு. மூன்றாம் இடம்ங்கிறது வந்து முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை அவர் பார்க்கும்போது நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வேலையில இருக்கீங்க, இல்ல ஒரு இல்லத்தரசியாவே இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு நியூ ஐடியா உங்களுக்கு கிரியேட் ஆகும். இதை பண்ணலாம், இதை பண்ணா இதன் மூலமா நமக்கு ஏன்னா லெவன்த் ஹவுஸையும் அவர் பார்வையிடும் போது இதை பண்ணா இதுல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உற்பத்தி ஆகும். எதை செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் இந்த டைம் பீரியட்ல. அதே மாதிரி திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு எங்களுக்கு அப்படின்னா இந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பாரு. சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். திருமண பாக்கியமாகட்டும், சந்தான பாக்கியமாகட்டும், நம்ம ஒரு ரெக்கக்னேஷன், ஒரு அங்கீகாரம் தேவைப்படுது எனக்கு, நானும் உழைச்சுட்டே தான் இருக்கேன், ஒரு ப்ராப்பரான அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அதுவும் கிடைக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி ரணருக ரோகஸ்தானத்தையும் அவர் பார்வையிடும் போது, அதாவது சிக்ஸ்த் ஹவுஸை பார்வையிடும் போது உங்களுக்கு கடன், நோய், எதிரி அந்த ஸ்தானத்தையும் அவர் பார்வையிடும் போது, பாக்கியஸ்தானத்துல இருந்து பார்வையிடும் போது என்ன பண்றாரு அப்படின்னா, இது வரைக்கும் உங்களுக்கு கடன்கள்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை அடைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதற்கான வேலைகள், அதற்கான வருமானத்தை வழிவகையை பண்ணி கொடுப்பாரு. இது வரைக்கும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஐடியாஸ் எல்லாம் இருக்கு, எனக்கு ஒரு ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபண்டு கிடைக்கல அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா வந்து உங்களுக்கு பேங்க் லோன்ஸ் ஆகட்டும், இல்லை ஒரு உங்க உறவினர்களோ உங்க பெற்றோர்கள் யாராவது வந்து உங்களுக்கு ஃபண்டு கொடுத்து உங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் அப் பண்றதுக்கு உதவி செய்வாங்க. ஒண்ணு கடன் கிடைக்கும், கடன் அடையறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையும் அவர் நைன்த் ஹவுஸ்ல இருந்து கண்டிப்பா பண்ணுவாரு. எல்லா வித முயற்சிகளுக்கும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாரு. கடகராசிக்காரர்கள் ஏற்கனவே கடமையை செய்யத்தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்துண்டு நீங்க வந்து கண்டிப்பா உழைப்ப போடும்போது உங்களோட எல்லா விதமான முயற்சிக்கும் அவர் வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாரு. அதே மாதிரி நைன்த் ஹவுஸ் டினோட் பண்ற இன்னொரு விஷயம் தந்தை. தந்தை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வந்து கொஞ்சம் கவனத்தையும் பார்த்துக்கணும். நைன்த் ஹவுஸ்ல இருந்து அவர் லெவன்த் ஹவுஸை பார்வையிடும் போது நோய் தீரும் இடம் அப்படிங்கிறது இருக்கு அந்த இடத்துல. உங்க தந்தைக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு நோய் வாய்ப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா இப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அந்த இது வந்து கிளியர் ஆயிடும், கியூர் ஆயிடும். இல்ல அப்படின்னாக்கா நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்கன்னா சோஃபார் சோ குட். இறைவன் அருளால நீங்க வந்து ஒரு மாஸ்டர் செக்கப் எடுத்துக்கிட்டு அவரை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி லெவன்த் ஹவுஸுங்கிறது லாபஸ்தானம் மட்டும் இல்ல, உங்க அபிலாஷைகள் நிறைவேறும் இடம், உங்க எண்ணங்கள் ஈடேறும் இடம். இது வரைக்கும் நான் கஷ்டம் மட்டும்தானே பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ற எல்லா கடகராசிக்கும் உங்க தேவையான எண்ணங்கள் அனைத்துமே ஈடேற போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நியாயமான ஆசைகள், நியாயமான கோரிக்கைகள் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு. கடகராசிக்காரர்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தாக்க சிவபெருமான் தான். பிரதோஷ வழிபாடு, நீங்க வந்து பிரதோஷத்தை வந்து மிஸ் பண்ணாம, மாசத்துல ரெண்டு பிரதோஷம் வருது இல்லையா, பிரதோஷ வழிபாடை வந்து மிஸ் பண்ணாம பண்ணும்போது சிவன் வந்து கண்டிப்பா உங்களுக்கு நல்ல அருள் பரிப்பாங்க. தொண்ணூத்தைந்து சதவிகித நற்பலன்களை கொடுக்கத்தான் வந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல வந்திருக்காரு. ஸோ நீங்க வந்து உங்களோட கடமையை கரெக்டா செய்யும் போது நல்ல பெட்டர் ரிசல்ட்ஸை பார்க்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்க ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல உங்களோட கிரக நிலைகள் எப்படி இருக்கு, என்ன தசாபுத்தி நடந்துன்னு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்க அனலைஸ் பண்ணி பண்ணும்போது தான் நல்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் பெனிஃபிட்ஸா இருக்கட்டும், கைடன்ஸா இருக்கட்டும் உங்களுக்கு ப்ராப்பரா கிடைக்கும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னாக்கா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.